இரியா, நீ பேச முடியாது, 2 நிமிஷம் தாயா. இந்த ஆளுக்கு முத முத அஜித் படம் ரெட்டு படத்தில் நான் தான் க்ளோஸ் அப் எடுத்து இவரை அறிமுகப்படுத்தினேன்.
அது இப்போ சொல்லலைன்னா அந்த ஆள் மண்டை வெடிச்சிடும்.
இவரை முத முத அறிமுகப்படுத்தினேன் நான்.
கவுண்டர், அது இம்மீடியட் கவுண்டர்.
தெரியுமா உங்களுக்கு? அப்படியே வந்தார், வாங்கன்னு மதுரை காட்டினேன்.
அதை விட்டுட்டு இப்போ இதை பற்றி
இப்போ நீ தான் எழுத்து, நீ தான் இப்போ எழுத்து.
அஞ்சலி.
இல்லை, ஃபர்ஸ்ட் டிஸ்னிலேருந்து கூப்பிட்டாங்க அண்ட் இந்த மாதிரி முஃபாசாக்கு வாய்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி. ஸோ இனிஷியலாக தெரில, ஏன்னா இது ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு இந்த மாதிரி படத்துக்கு வாய்ஸ் கொடுக்குறது நீங்கள் சொன்ன மாதிரி. பட் அக்காவோட குழந்தைங்களுக்காக பண்ணேன். And like every child, I think சின்ன வயசுலேருந்து லயன் கிங் இருக்கும் அவங்களோட அந்த சைல்ட்ஹுட் மெமரிஸில். ஸோ அதுக்காக பண்ணேன். But a big thank you to Vivek and his entire team. அவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க இந்த என்டையர் டப்பிங் ப்ராசஸில். So that's how <laughs> Mufasa happened.
Okay, thank you, thank you sir. அடுத்தபடியாக அசோக் செல்வன் அவர்கள், டாக்கா அப்படின்ற கதாபாத்திரம். ஆக்சுவலி உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, வெளியில வந்து உங்களை பிரின்ஸ் சாமிங் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆல்ரெடி ஒரு கேரக்டர் நேம் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி வந்து ஒரு டிஸ்னி மூவில நம்ம எல்லாரும் ஆச்சரியப்படுற ஒரு படத்துடைய ஒரு கேரக்டர்ல வாய்ஸா இருக்கும் அப்படின்றப்ப how happy are you and what does it feel to you? இந்த ஒரு அப்ரோச் வந்தப்போ what was your response then?
எல்லாருக்கும் வணக்கம். இல்லை, ஃபஸ்ட்டு லயன் கிங்கோட பெரிய ஃபேன் நான். நம்ம எல்லாரும் வளரும்போது பார்த்த படம் அது. அர்ஜுன் சொன்ன மாதிரி அவங்க அக்கா குழந்தைங்களுக்காக பண்ண மாதிரி நான் எனக்குள்ளே இருக்கிற என்னோட குழந்தைங்களுக்காக நான் பண்ணது. ஒரு எல்லாருக்குள்ளேயும் ஒரு இன்சைடில் ஒரு சைல்டு இருக்கும். ஸோ அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் மட்டுமே பண்ணது. இதனால இது கிடைக்கும், அதனால அது கிடைக்கும் அப்படிலாம் இல்லாமல் வெறும் இதை கேட்டோன்னே ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டேன். இந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு சைல்டுஹுட்டில் ஒரு ஃபேவரட்டான ஒரு படத்தில் ஒரு வாய்ஸ் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது. எனக்கு லயன் கிங்லேயும் எந்த அளவுக்கு சிம்பா முஃபாசா பிடிச்சோ அந்த அளவுக்கு ஸ்காரும் பிடிச்சது. அதில் ஜெரமி அயன்ஸ் சூப்பராக பண்ணியிருப்பார். ஸோ அட்லீஸ்ட் அனிமேஷன் ஒரு வில்லனாக பண்ணலாமே அப்படின்னு. But I really really enjoyed the process. First day கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். We were just discussing, ஆமாம், எப்படி ஒரு லைனுக்கு எப்படா டப் பண்ணுறது அப்படின்னு. But yeah, like he said, Vivek made it easier for us. ரொம்ப ஒரு அழகான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது.
Lovely sir, thank you so much. Robo Shankar sir, உங்களுக்கு இது வந்து ஆல்ரெடி 2019ல லயன் கிங்ல வந்து இதே கேரக்டர் பும்பா அப்படின்ற கேரக்டர் நீங்க தான் வாய்ஸ் ஆர்டிஸ்டாக இருந்தீங்க. ஸோ திருப்பியும் how does it feel to come back? And அதே மாதிரி பும்பா அப்படின்ற கேரக்டர் வந்து டிமான் அப்படின்றது வந்து பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லையா இந்த கதையில? நிஜ லைஃப்ல உங்களுடைய டிமான் யாரு சார்?
என் ஒய்ஃபு தான்.
வாவ்.
ஃபஸ்ட்டு டிஸ்னிக்கு நன்றி, அண்ட் வந்திருக்கக்கூடிய பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் நன்றி. நீங்கள் சொன்ன மாதிரி ஏற்கனவே நாங்கள் இந்த லயன் கிங் பண்ணதுனால எங்களுக்கு ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. ரெண்டாவது நம்மளுடைய ஆடியன்ஸுடைய பல்ஸுக்கு ஏற்ற மாதிரி என்ன பஞ்சஸ் போட்டால் சிரிப்பாங்க அப்படின்றது எங்களுக்கு தெரிஞ்சதுனால நிறைய ஃப்ரீடம் கொடுத்துட்டாங்க. அதுக்கு வந்து விவேக் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா ஃபஸ்ட்டு இதுலேயே பார்த்தீங்கன்னாலுமே நிறைய என்னுடைய ஓன் டைலாக் தான் போட்டிருப்பேன். I am not a ஜீரோடா, I am a ஹீரோடா. அந்த ஏப்பம் விட்டு கேஸ் விடும்போது கூட உனக்கு முன்னாடி எனக்கு பின்னாடி இந்த மாதிரி நிறைய பஞ்சஸ் ஆன் ஸ்பாட்டில் போட்டதான். அதெல்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆகி குட்டீஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அதே மாதிரி இதுலேயும் நல்ல ஃப்ரீடம் கொடுத்தாங்க. ஸோ எங்களுக்கும் சரி சிங்கம்புலிக்கும் ரொம்ப ஈஸியாக இருந்தது.
Okay okay, thank you sir, thank you.
Thank you.
Singampuli sir.
வணக்கம்.
Sir actually உங்களுடைய மிகப்பெரிய ஃபேன், பர்சனலாக சொல்கிறேன். அந்த ஸ்லாங் அண்ட் மாடுலேஷன் நீங்கள் எங்கே பேசினாலும் சரி அது பயங்கர யூனிக்காக இருக்கும். இப்போ ரீசெண்டாக கூட மகாராஜால அது டிஃப்ரெண்ட்டான ஒரு ஷேடாக இருந்தது. ஸோ எங்களுக்கு எங்கே ஒரு மேடை கிடைச்சாலும் எங்கே ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் அதில் என்ன யூனிக்னஸ், தனித்தன்மை காமிக்கலான்றதை நீங்கள் பண்ணுவீங்க. ஸோ அது அண்ணா சொன்ன மாதிரி இல்லை, லயன் கிங்லேயுமே இதே ஒரு வாய்ஸ் கொடுத்துருந்தீங்க. மறுபடியும் அதை கொடுத்தப்போ எவ்வளோ ஒரு ஃபேசினேஷன் இருந்தது, என்ன இன்ட்ரெஸ்டிங்காக பட்டுச்சு இந்த செகண்ட் இதில்?
அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? உங்களெல்லாம் சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம். இது நம்ம நடிக்க வந்ததே பெரிய ஆக்சிடெண்ட் தான். எங்கள் தலைவர் முன்னாடி நிற்கிறதும் அது பெரிய பாக்கியம்தான். அது நம்ம முகரக்கட்டைக்கெல்லாம் போய் நடிக்க போகிறோமா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஆனால் அதை தாண்டி ஃபஸ்ட்டு லயன் கிங்க்கு 2019 பேச கூப்பிடும்போது, பிரதாப்பா இருக்கட்டும் டிஸ்னிலேருந்து கூப்பிடும்போது அதை நான் வந்து பெருசாக நினைக்கல. அது எனக்கு தெரியல. இந்த லயன் கிங்கை பற்றி எனக்கு எதுவுமே தெரியலை. பட்டு நான் வீட்டில் ஸ்பீக்கர் போட்டு பேசையில் என் பையங்க லயன் கிங்க்கு பேச வரீங்களான்னு கேட்டோன்னே, இல்லை சார் எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு. ஒரு வேலையும் கிடையாது, சும்மா சொல்கிறது தான், வேலை இருக்குன்னு. உடனே அவங்க அப்பா லயன் கிங்குப்பா முபாசாப்பா எப்பா அக்குனா மட்டாடாப்பான்னு கேகேன்னு கத்திட்டாங்க. இது என்னடா அதுன்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு போய் நான் டப் பண்ணேன். நம்மளுக்கு என்னென்னா, ஒரு படத்தில் நடிக்கிறோம். இப்போ ஃபஸ்ட்டு போலார் எக்ஸ்பிரஸ்ன்னு ஒரு 15 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு படம் வந்துச்சு. அந்த போலார் எக்ஸ்பிரஸில் வந்து பெரிய பெரிய ஹாலிவுட் ஹீரோஸ் எல்லாம் அங்கே இருக்க அனிமேஷன் அந்த இருக்க கேரக்டருக்கு பேசியிருப்பாங்க. ஸோ நம்ம ஆக்ட் பண்ணுறோம், நம்ம குரலை போய் எங்கேயாவது ஒரு பெரிய படத்தில் இந்த டப்பிங் மட்டும் பேசுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்களா? இப்போ டிஸ்னியோட அவெஞ்சர்ஸ்லாம் இருக்குது, அதில் எத்தனோ ஹீரோஸ் இருக்காங்க. ஆனால் அந்த ஹீரோஸ்க்கெல்லாம் நான் பேசினா அவன் அது எர்த்து வந்துக்கிட்டு இருக்கையில இப்படி கையை காட்டி நிப்பாட்டுறான். நம்மெல்லாம் பேசினா சிரிச்சிருவாங்க. அதனால் அதுக்கெல்லாம் பேச முடியாது. ஆனால் நம்மளுக்கு எது பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கும்போது எனக்கு இந்த டீம் ஒன்று வந்துச்சு. ஸோ இந்த டீம் ஒன்றுக்கு நம்ம பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் பேசினேன். அது 2019 அக்செப்ட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு என்னமோ ஒரு 15-20 ஹிட்டு படத்தில் நடித்த மாதிரி அது பெரிய பெருமையாக இருக்குது எனக்கு. அதுலேருந்து அவங்க டிஸ்னிலேருந்து லண்டன்லேருந்து வர்ற கிஃப்டாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும், எங்கள் வீட்டில் அதை யூஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க. ஏன்னா it's from Disney. அந்த டிஸ்னியில் நம்ம ஒரு பார்ட்டு, நம்ம அணிலா எறும்பா ஒரு சாண்டா என்னன்னு தெரியல, பட் அந்த டிஸ்னியில் நம்ம ஒருத்தர் இருக்கோம் அப்படின்னு இருக்கு. ஒரு செக்கு வந்தால் கூட ஒரு டிஸ்னின்னு போட்டிருக்கு.
செக்கை கூட போடல,
இரியா நீ ஏயா நீ படுத்துற பாடு.
செக்கை கூட அப்படியே வச்சிருக்கியா இன்னும்?
முட்டாள
போட்டோ எடுத்து வச்சிருக்கையா?
செக்கியா என்ன சார் கேஷ் பண்றேன்.
இரியா, நீ பேச முடியாது, 2 நிமிஷம் தாயா நீ. இந்த ஆளுக்கு முத முத அஜித் படம் ரெட்டு படத்தில் நான் தான் க்ளோஸ்அப் எடுத்து இவரை அறிமுகப்படுத்தினேன்.
அது இப்ப சொல்லலைன்னா அந்த ஆள் மண்டை வெடிச்சிடும்.
இவரை முத முத அறிமுகப்படுத்தினேன் நான்.
கவுண்டர், அது இம்மீடியட் கவுண்டர்.
தெரியுமா உங்களுக்கு? அப்படியே வந்தார், வாங்கன்னு மதுரை காரத்தாங்க.
அதை விட்டுட்டு இப்போ இதை பத்தி
இப்போ நீ தான் எழுத்து, நீ தான் இப்போ எழுத்து.
Anjali take care.
So இந்த டிஸ்னிங்கிற ஒரு பெரிய விஷயம். அது 2019 பண்ணது. அதுக்கப்புறம் 2024 திருப்பி எனக்கு விவேக் பிரதாப் எல்லாம் சேர்ந்து நீங்கள் வந்து பேசணும் அப்படின்னாங்க. ஸோ அந்த இதில் சஸ்டெயின் ஆகிருக்க ஒரு நல்ல விஷயமே நல்லாயிருக்கு. அப்போ பேசும்போது நல்லா இருந்துச்சு குரல், இப்போ வேறு மாதிரி பேசின ஆளே சரியில்லை அப்படின்னு இல்லாமல் இப்பயும் அதே குரலில் இந்த டிஸ்னியில் இந்த 2024 முஃபாசாவில் எங்கள் தலைவர், என் தம்பி அர்ஜுன், அப்புறம் ரோபோ, செல்வன், VTV இவங்களோட பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த தமிழில் இந்த டிஸ்னியோட படத்துக்கு நான் பேசினது என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒன்றா இருக்கும். இதுக்கடுத்து டாக்காவாக எடுத்தாலும் சரி, எங்கள் டீமோன் பூமாவாக எடுத்தாலும் சரி, டிஸ்னியில் அப்படி நான் இருப்பேன். அப்படியே இல்லாட்டியும் யாராவது டப்பிங் பேச வந்தால் அவங்கள நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, அந்த கேரக்டருக்கு நான் தான் பேசுவேன் அப்படின்னு உறுதியாக சொல்லி இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த டிஸ்னிக்கும் விவேக்குக்கும் பிரதாப்புக்கும் எங்கள் சக நடிகர்களுக்கும் இந்த வாய்ஸோட டேலண்ட்டை பெருசாக பண்ணணும்னு இவ்வளோ பெரிய ஏற்பாடு பண்ண உங்களுக்கும் என்னோட நன்றி, நன்றி, நன்றி. Thank you.
Thank you, thank you so much sir.